நடந்து முடிஞ்ச விஷயத்தை நினைச்சு இடிஞ்சு போய் உக்காந்துருக்கிறத விட இனி அடுத்து நடக்க போகிறத பத்தி யோசிக்க பாருங்க. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த நேரம் இந்த வாரம் உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. நீங்க மனசுல எடுத்துக்கொள்ளக்கூடிய விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, எல்லாரையும் எல்லா சூழ்நிலையும் நம்மளால திருப்திப்படுத்த முடியாது, எல்லாரையும் சந்தோஷமா வச்சிருக்க முடியாது. அப்படி நம்ம மற்றவங்கள சந்தோஷமா வச்சிருக்கணும்னு நினைச்சோம்னா நாம நம்ம நிம்மதியை இழந்துருவோம். அந்த நேரத்துல விருச்சிக ராசிக்கு பொறுத்த வரைக்குமே உங்க வாழ்க்கையில நிறைய போராட்டம் நீங்க சந்திச்சுக்கிட்டு தான் இருக்கிறீங்க. எல்லாம் உண்மைதான். எல்லாருக்கும் சாதாரணமாக கிடைக்கிற விஷயம் கூட உங்களுக்கு லேசில் கிடைக்காது, போராடி தான் நீங்க பெற மாதிரி இருக்கும். ஆனா இந்த வாரம் பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு பல அற்புதமான பலனை தரக்கூடிய நேரம் தான். நிறைய நல்ல மாற்றம் காத்திருக்குது. விருச்சிக ராசிக்கு பொறுத்த வரைக்குமே அற்புதமான நல்ல செயல்கள் கிடைக்கக்கூடிய வாரம். அப்படி பாக்குறப்ப எந்த விஷயம் எல்லாமே விருச்சிக ராசிக்கு இந்த வாரத்துல சாதகமா அமைஞ்சிருக்கு, எந்த விஷயத்துல நீங்க கவனம் கொடுக்குற மாதிரி இருக்குது. தொடர்ந்து இந்த நேரத்துல செய்யக்கூடிய ஒரு முக்கியமான வழிபாடு இந்த மாசத்தை பொறுத்த வரைக்குமே பெண் தெய்வ வழிபாடுங்கிறது ரொம்ப விசேஷம். பெரும்பாலும் ஆதிசக்தி கோவிலுக்கு மாலை போட்டு போறவங்களும் இருப்பாங்க, பெண் சக்தி வழிபாடு செய்யக்கூடியவங்களும் இருப்பாங்க. இந்த மாசத்தை பொறுத்த வரைக்குமே ஒரு முக்கியமான ஒரு வழிபாட்டை பெண் தெய்வத்துக்காக விருச்சிக ராசி அன்பர்கள் நீங்க செஞ்சுக்கிறது நல்லதுதான். அப்படி உங்களால ஆதிசக்தி கோவிலுக்கு போக முடிஞ்சா நீங்க அங்க நாகசக்தி பீடத்துல தீப ஏற்றி வழிபாடு செய்ய பாருங்க. அப்படி போக முடியாதவங்க வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை நாட்கள்ல ஒரு சின்ன பரிகாரம் தான், இதை நீங்க செஞ்சுக்கிறதால அற்புதமான பலன் கிடைக்கும். அப்படி நீங்க எந்த விஷயத்தை செய்யணுங்கிறதையும் இந்த பதிவுல நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவரா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்துல இருந்து நீங்க பாக்குறீங்கிறத மறக்காம சொல்லிட்டு போங்க. உங்க வாழ்க்கையில பல்வேறு விதமான பிரச்சனைகளை நீங்க சந்திக்கக்கூடிய நபரா இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியா தீர்வு காண நீங்க விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களோட பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். மனசுல நிம்மதிங்கிறது சமீப காலமாவே விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இல்லைன்னு சொல்லலாங்க. மன நிம்மதிங்கிறது இல்லை, மன அமைதி பாதிக்கிற மாதிரி தான் ஏதாவது நடந்துருது, அமைதிங்கிறது இல்லை. வருமானம் ஒரு பக்கம் வர மாதிரி வந்தா வருமானத்தை விட செலவு தான் அதிகமா இருக்குதுன்னு கவலைப்பட்டிருப்பீங்க. இந்த நேரம் பார்த்தீங்கன்னா மன நிம்மதியை எந்த விஷயம் எல்லாமே பாதிச்சோ அது நீங்க கூட நேரம் தான். கொஞ்சம் பொறுமை வேணும், நிதானம் வேணும், அவசரப்பட்டு எந்த விஷயத்தையும் செய்யாதீங்க. மற்றபடி இழந்ததை மீட்டெடுக்கக்கூடிய ஒரு வாரமா இந்த வாரம் அமைஞ்சிருக்குது. இதுக்கு முன்னாடி எல்லாமே நிறைய வாய்ப்புக்காக காத்திருப்பீங்க. இந்த வாய்ப்பு எனக்கு தான், இந்த விஷயம் எனக்கு தான் நீங்க பார்த்து பொறுமையா இருந்திருப்பீங்க. ஆனா அது வேற உங்க கைக்கு போயிருக்கும். வருமானம் பார்த்தீங்கன்னாலும் ஒரு சரியா அமைஞ்சிருக்காது. ஆனா இந்த வாரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பா நல்ல வருமானம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது அமைய போகுதுன்னு சொல்லலாங்க. பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மனசுல அமைதிங்கிறது இல்லை, அந்த நிலைமை தான். அதை மாற்றக்கூடிய அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா இந்த நேரம் சிறப்பு தான். நிறைய சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா இந்த நேரம் கடுமையான உழைச்சாலுமே நல்ல பலன் கிடைக்கலையேன்னு நினைச்சவங்களுக்கு அந்த பலன் உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பா இந்த நேரம் உங்களுக்கு அமைன்னு சொல்லலாங்க.
நெருங்கின உறவுக்காரங்க வகையில பேசுறப்பையும் சரி, அவங்க கிட்ட கலந்துக்கிறப்பையும் சரி, ஒரு இடத்துக்கு போறீங்க கலந்துக்கிறீங்கன்னா மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்துக்கங்க. மற்றபடி இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பு தாங்க. சிக்கனம் வேணும் இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே. பண வருமானம் வரக்கூடிய வாய்ப்பு இருந்தாலும் சிக்கனமா இருக்க பாருங்க. ஒரு நேரம் சிக்கனமா இருந்தா வேற வகையில நீங்க செலவு செஞ்சுறீங்க, அதை கொஞ்சம் கவனம் கொடுக்கணும். அளவோட நீங்க இந்த நேரம் இருக்க பாருங்க. மற்றவங்ககிட்ட பேசுறதும் சரி பழகுறதும் சரி கொஞ்சம் அளவோடு இருந்துக்கங்க. இந்த நேரம் வாகன யோகம் சிறப்பா இருக்குது. ஆனா இந்த இரவு நேரத்துல வாகனம் ஓட்டுறது, தனியா போகிறத கொஞ்சம் தவிர்த்துக்கங்க.
அதே மாதிரி விபரீத ராஜயோகம்னு சொல்லுவாங்கல்ல, அந்த வாரம் உங்களுக்கு இந்த வாரம் தனவாக்கு குடும்பஸ்தானத்துல அதிபதி குரு பகவான் இருக்கிறார். அவர் புதனோடு இருக்கிறாரு. இந்த நேரம் பண வருமானம் உங்களால கண்டிப்பா கொண்டு வர முடியும். உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்குங்க. எந்த ஒரு பிரச்சனையும் உங்களுக்கு பார்க்குறப்ப அவ்வளோ பெரிய பிரச்சனையா இருக்கும். ஆனா அதை நீங்க கையில எடுத்த உடனே அந்த பிரச்சனை காணாம போகுன்னு சொல்லலாங்க. எதுவுமே சூரியனை கண்ட பனி மாதிரி அந்த பிரச்சனை ஒவ்வொன்றும் காணாம போகக்கூடிய ஒரு வாரம். பெண்களா இருந்தாலும் சரி ஆண்களா இருந்தாலும் சரி இந்த நேரம் உங்க வாழ்க்கை துணை வழியில ஒரு சிறப்பான பலன் காத்திருக்குன்னு சொல்லலாங்க. ஜாதக ரீதியா எப்பேற்பட்ட தோஷம் இருக்கக்கூடியவங்களா இருந்தாலும் இந்த நேரம் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு அந்த தோஷம் நீங்க கூடிய வாய்ப்பா இருக்குது. நிறைய பேர் இந்த திருமணம் இல்லாம நல்லபடியா நடந்திருக்காது. ஜாதக ரீதியா எடுத்துட்டு போய் பாத்தீங்கன்னா ஜாதகத்துல நிறைய தோஷம் இருக்குதுன்னு சொல்லியிருப்பாங்க, நிறைய பரிகாரம் இருக்குதுன்னு சொல்லியிருப்பாங்க. அதெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த வாரம் உங்களுக்கு நீங்க கூடிய வாரம் தான். இந்த நேரம் உங்களுக்கு திருமணம் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தை நடத்தக்கூடியவங்களா இருந்தா நடத்திக்கலாம். வீட்டுல சுப நிகழ்வு ஏற்படுத்த நினைக்கக்கூடியவங்க தாராளமா செஞ்சுக்கலாம், அது நல்லபடியா முடியும். அதே மாதிரி இந்த அண்ணன் தம்பி உறவு, இந்த பெரியப்பா சித்தப்பா, இந்த பங்காளி வகையில எல்லாமே கொஞ்சம் மனஸ்தாபத்தோட இருந்திருப்பீங்கன்னு சொல்லலாங்க. இன்னும் தாய் வழி சொந்த பந்தம்னு இன்னும் கொஞ்சம் பிரச்சனை அதிகம்னு சொல்லலாம். அவங்க எது சொன்னாலும் உங்களுக்கு பிடிச்சிருக்காது. நீங்க எந்த செயல் செஞ்சாலும் ஏதாவது குறை சொல்லிக்கிட்டே இருந்திருப்பாங்க. அதுவே மனசுல கொஞ்சம் ஒரு போராட்டமாவே இருந்திருக்குன்னு சொல்லலாங்க. ஒரு நிம்மதியா அவங்கள செயல்பட விட்டுருக்க மாட்டாங்க. அதுவெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த வாரத்துல நீங்குது. மனக்கசப்புங்கிறது எங்கேயுமே இல்லை. சொந்த பந்த வகையில இந்த சொத்து இல்லாம பிரிக்கக்கூடிய அமைப்புன்னு பாத்தீங்கன்னா இந்த வாரம் நீங்க தாராளமா செஞ்சுக்கலாம். அரசாங்க சம்பந்தப்பட்ட காரியம் செய்யக்கூடியவங்களுக்குமே அரசாங்கத்தால நன்மையான பலன் தாங்க. அரசாங்க காரியம், அரசாங்க சம்பந்தப்பட்ட முயற்சி செய்யக்கூடியவங்க தாராளமா செஞ்சுக்கோங்க. அது நல்லபடியா முடியக்கூடிய வாய்ப்பா இருக்குது. தொழில் அமைப்புன்னு பார்த்தாலும் சிறப்பு தான். இந்த நேரம் தொழிலை விரிவாக்கம் செய்யக்கூடிய வாய்ப்பு எடுத்துக்கிட்டாலும் சிறப்பா இருக்குது. வீடு கட்டுறது, தொழிலை விரிவாக்கம் செய்யறது, தொழில் நிறுவனத்தை வேற இடத்துக்கு மாத்துறது, இந்த மாதிரியான விஷயம் எல்லாமே நீங்க செஞ்சுக்கலாம். என்னன்னு பாத்தீங்கன்னா குடும்பத்திலயும் சரி வெளியிலயும் சரி மத்தவங்கள குறை சொல்லிடாதீங்க. இந்த நேரம் மனசாபம் கொஞ்சம் பொறுத்த வரைக்குமே இதனால வந்துடும். அவங்களாவே இந்த நேரம் சொந்த பந்த வகையில எல்லாமே மனசாபம் மறந்து உங்ககிட்ட சேரக்கூடிய வாய்ப்பு. இந்த நேரத்துல நீங்க கொஞ்சம் பேச்சுவார்த்தையில மட்டும் கவனமா இருக்க பாருங்க. யாரை பத்தியும் விமர்சனம் சொல்றது வேண்டாம், அதை கொஞ்சம் தவிர்த்துக்கங்க. ஒரு வாக்குவாதம் நீங்க இருக்கிற இடத்துல வருதுன்னா, ஒரு தர்க்கம் பண்றாங்கன்னா அந்த இடத்த விட்டு நீங்க நகர்ந்துறதா நல்லது. மற்றபடி இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பு தாங்க, எந்த பாதிப்புமே இல்லை. ஒரு யோகமான நேரம். அதிர்ஷ்ட வாய்ப்புன்னு பாத்தீங்கன்னா விருச்சிக ராசிக்கு சிறப்பா இருக்குது. எந்த காரியத்தை தொட்டாலும் நல்லபடியா முடியும், நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். தைரியமா முக்கியமான முடிவு இல்லாம இந்த வார இந்த வாரத்துல நீங்க எடுத்துக்கலாம்.
ஏன்னா தொட்டதை தொடங்கக்கூடிய நேரங்க, பட்டதெல்லாமே போக்கும், நிறைய மாற்றம். சம்பாதிக்கிற ஒரு எண்ணம் ஒன்று இருந்துட்டா போதும். அதே மாதிரியே சம்பாதிக்கிற பணத்தை சேமிக்க பாருங்க. ஒரு பக்கம் சேமிச்சிங்கன்னா ஒரு பக்கம் தேவையில்லாத செலவு செஞ்சுறீங்க. இந்த நேரம் இந்த விஷயத்துல கவனம் கொடுத்துட்டு வர பாருங்க. சூழ்நிலை பார்த்தீங்கன்னா சாதகமாக தான் இருக்குது, நிம்மதிங்கிறது கிடைக்கும். இப்ப இந்த முதல் வாரத்திலேயே இந்த வாரத்துல பொறுத்த வரைக்குமே குரு பகவானுடைய அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிறப்பு தான். பொன்பொருள் சேர்க்கை சிறப்பா இருக்குது. உறவு வகையில ஒரு நல்ல மாற்றம் உண்டாகும். வருமானத்தை பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் ஆரம்பத்துல தடை கொடுத்துட்டு இருந்த விஷயம் எல்லாமே இனி மாறுது. குழந்தைகளுடைய எதிர்காலத்துக்காக நிறைய விஷயம் செய்ய போறீங்க, அதுவும் உங்களுக்கு சாதகம் தான். வீடு, வாகன யோகம், ஒரு வளமான வாழ்க்கைங்கிறது இந்த வாரத்துல உங்களுக்கு கிடைக்க போகுதுன்னு சொல்லலாங்க. வருமானம் எடுத்துக்கிட்டாலும் சிறப்பா இருக்குது. பெரியவங்களுடைய ஆசீர்வாதம், முன்னோங்களுடைய ஆசீர்வாதம், இது எல்லாமே சிறப்பா இருக்குது. எந்த பாதிப்புமே இல்லை. குடும்பத்திலயுமே ஒரு நிம்மதியான சூழ்நிலை தான். வார்த்தை தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். வாக்குவாதத்தை தவிர்த்துக்குங்க. வாக்குவாதத்தை குறைச்சிக்கிட்டா அந்த நேரம் சிறப்பா இருக்குது. சுய ஜாதக ரீதியா வலிமையான நேரம்னு சொல்லலாங்க. திருமணம் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தை நீங்க செஞ்சுக்கலாம். சுத்தி இருக்கக்கூடியவங்க எல்லாமே கொஞ்சம் பகையா இருந்திருப்பாங்க. அந்த பகை உணர்வுங்கிறது மாறக்கூடிய அமைப்பு தான். ராகு பகவானுடைய அமைப்பு பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் உங்களுக்கு இந்த அரசாங்க காரியங்களும் சிறப்பா இருந்தாலும் அதுல நீங்க சரியா நடந்துக்கணும், கொஞ்சம் எச்சரிக்கையா நடந்துக்கணும். மற்றபடி சிறப்பு தாங்க. அனுபவம் தான் உங்களுக்கு இந்த நேரம் பேசும். அனுபவப்பட்ட விஷயங்கள் எல்லாமே தாராளமா நீங்க செஞ்சுக்கலாம். நிறைய நல்ல மாற்றம் தான் இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு கடவுளுடைய அனுகிரகங்கிறது உங்களுக்கு நிறையவே இருக்குதுன்னு சொல்லலாங்க. கவலையே வேண்டாம், உங்களை கைவிட மாட்டாருன்னு சொல்லலாம். விருச்சிக ராசி அன்பர்கள், இந்த நேரத்துல நீங்க பெண் தெய்வ வழிபாடு செய்ய பாருங்க. அதாவது மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி கோவிலுக்கு உங்களால போக முடிஞ்சா அங்கு நீங்க பொறுத்த வரைக்குமே நாகசக்தி பீடத்துல தீப ஏற்றி வழிபாடு செய்ய பாருங்க. அப்படி இல்லைன்னா கூட வார வாரம் வரக்கூடிய இந்த மாதத்துல வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை நாட்கள்ல வீட்டை சுத்தி இருக்கக்கூடிய பெண் தெய்வத்துக்கு நீங்க தீபம் ஏற்றி சர்க்கரை பொங்கல் படையிலிட்டு அங்க இருக்கக்கூடிய பெண் குழந்தைகளுக்கு நீங்க கொடுக்க பாருங்க. இது அற்புதமான பலன் தரும். உங்க வீட்டுல பெண் குழந்தை இருந்தா அவங்க கையால தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறது இன்னும் சிறப்பான விஷயம்னு சொல்லலாங்க. இதனால நீங்க நினைச்சது நடக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். நட்சத்திர ரீதியா பாத்தீங்கன்னா விருச்சிக ராசியில இந்த காலகட்டம் எப்படிப்பட்ட பலன் கிடைக்குன்னு பாத்தீங்கன்னா, விருச்சிக ராசியில விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு குரு பகவானுடைய நிலங்கிறது இந்த வாரத்துல இருந்து உங்களுக்கு சிறப்பு தாங்க. நெருக்கடிங்கிறது எதுலையுமே இல்லை. எந்த விஷயம் எல்லாமே உங்களுக்கு பிரச்சனையா இருந்துச்சோ அந்த பிரச்சனையை நீக்கி தருவாரு. பொன் பொருள் சேர்க்கை சிறப்பா இருக்குது. வருமானம் வரக்கூடிய வாய்ப்பு சிறப்பா இருக்குது. தொழில் அமைப்புன்னு எடுத்துக்கிட்டாலும் சிறப்பு தான். தொழில கொஞ்சம் அக்கறை கொடுக்கணும். எந்த வேலையா இருந்தாலும் நீங்க அன்னன்னைக்கு நீங்க செய்ய பாருங்க, சிறப்பா இருக்குது. நீங்க எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றம், தொழில் வியாபாரம், குடும்ப அமைப்புன்னு பாத்தீங்கன்னா இந்த வாரம் உங்களுக்கு சிறப்புன்னு சொல்லலாம். அனுஷம் நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா உழைப்பு அதிகமா கொடுக்க வைப்பார் சனி பகவான். ஆனா உழைப்புக்கேற்ற பலன் நிச்சயமா கிடைக்கும்னு சொல்லலாங்க. நிறைய சங்கடமாவே இருந்திருப்பீங்க. மனசுல ஒரு பக்கம் குழப்பம், வாழ்க்கை துணைக்கு உடம்புல பாதிப்பு கொடுக்கறது, குழந்தைகளுக்கு உடம்புல பாதிப்பு கொடுக்கறது, ஒண்ணு போனா ஒண்ணுங்கிற ஒரு நிலைமைங்கிறது நேரம் இல்லை. குடும்ப அமைப்புன்னு பார்த்தாலும் சிறப்பு தான். முன்னாடி இருந்த நிலைமை இல்லை, சிறப்பா இருக்குது. எடுக்கிற முயற்சி பார்த்தாலும் சிறப்பா இருக்குது. நல்ல மாற்றம், வருமானம் வரக்கூடிய வாய்ப்பு, பொருளாதார நிலையில ஒரு நல்ல மாற்றம் உங்களுக்குமே சிறப்பு தாங்க. நீங்க எதிர்பார்க்கறது நேரம் நடக்கும்.
கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்கு புதன் சுக்கிரன் சாதகமா இருக்கிறதால நீங்க எதிர்பார்க்குற விஷயம் நடக்குங்க. தடப்பட்ட வேலை எல்லாமே நல்லபடியா நடக்கும். பண வருமானம் எடுத்துக்கிட்டாலும் சிறப்பா இருக்குது. நீங்க இந்த நேரத்துல நிறைய விஷயம் செய்யணும்னு ஆசைப்பட்டிருப்பீங்க. ஆரம்பத்துல எல்லாமே நல்லபடியா நடக்கிற மாதிரி நடந்திருக்கும். ஆனா இறுதியில நிறைய வாய்ப்பு இழந்திருக்கிற மாதிரி தான் இருக்கும். அது பாத்தீங்கன்னா இந்த நேரம் சிறப்பா இருக்குது. தொட்டது துலங்கக்கூடிய நேரமா இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. சேமிப்பு இந்த நேரம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா வரக்கூடிய நாட்களில் சுப செலவு கொஞ்சம் காத்திருக்குது. தொழில் உத்தியோகம் எடுத்துக்கிட்டாலும் முன்னேற்றம் தான். வேலையிலுமே ஒரு விரக்தியான இருந்த நிலைமைங்கிறது மாறும். மனநிலையில மாற்றத்தை கொண்டு வந்தாலே உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பான நேரம் தான். கை கெட்டினது வாய்க்கு கிடைக்கலையே நிறைய பேர் கேட்ட நட்சத்திரக்காரங்க நினைச்சிருப்பீங்க. அந்த நிலைமை மாறுதுங்க. பற்றாக்குறைங்கிறது இல்லை, வருமானங்கிறது கிடைக்கும். குடும்பத்துல பார்த்தாலும் சிறப்பாக தான் இருக்குது. குடும்ப தேவை நிறைவேறும். கொடுக்கல் வாங்கல மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கங்க. மற்றபடி குழந்தைகள் வழியிலும் சிறப்பு தான். தாய் தந்தை கூட பிறந்தவங்க எல்லார் வழியிலுமே இந்த நேரம் நல்ல மாற்றம் காத்திருக்குன்னு சொல்லலாம். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்கள் எப்படிப்பட்ட பலன்கள் நீங்க பெறுவீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நன்றி நண்பர்களே.